ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அழகான ப்ரிட்டியான ஒரு நெக் செட். ஸோ இந்த மாதிரி ஃபுல் பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட நிறைய குட்டி குட்டி ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அன்கட்லேயுமே ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. And golden colour beads plus வந்து உங்களுக்கு அந்த குட்டப்பூசில் ஒர்க் மிக்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் ஃபுல் பார்த்தீங்கன்னா peacock patterns work and elephant டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வருது. ஒரு அழகான நெக் செட். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பெருசாக இருக்கவங்க கூட போட்டுக்கூடிய டைப், நல்ல ஒரு பிக் சைஸில் வருது. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக இயரிங், அதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1899 plus shipping charge, 1899 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 1899 rupees plus shipping. Full grand stone work கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் டிசைன் பார்க்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரொம்பவே எலகென்ட்டான ஒரு நெக் செட். இதில் வந்து உங்களுக்கு பீகாக் பே சாரி எலிஃபெண்ட் ஒர்க்கோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரிட்டியான நெக் செட் அண்ட் கெம்ப் வித் ஏடி ஸ்டோன்ஸில் வருது. அண்ட் இதுக்கு மேட்சிங் இயரிங்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 650 rupees plus shipping charge, 650, courier charge மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 650 ப்ளஸ் ஷிப்பிங், 650 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 650 plus shipping. சூப்பராக இருக்குது ஒர்க்ஸ் எல்லாமே. வித் பேக் செயின்மே உங்களுக்கு இதில் வருது. பேக் செயினுக்கு இது அடிஷ்னலாக பே பண்ண தேவையில்லை. பேக் செயின் உங்களுக்கு இது கூடவே வந்துடும். 650 ருபீஸ் மட்டும், கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. அடுத்து ஒரு சூப்பரான அந்த முல்லை அரும்பு மாடல் ஹாரம். நம்ம வந்து இதில் ஷார்ட் பார்த்தோம். நிறைய பேர் இதில் லாங் கேட்டிருந்தீங்க. லாங்மே இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. நல்ல பெரிய சைஸில் வருது. சூப்பர் லாங் ஹாரம். அண்ட் இதுக்கு மேட்சிங் ஜிம்காஸ். ஸோ ஜிம்காஸ்லையுமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நெக்ஸ்ட் செட்டில் எப்படி வருதுன்றது. அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு லாங் ஹாரமும் வருது. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஹாரம் வித் ஜிம்கா. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து 1350 ரூபா plus shipping charge, 1350 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாங் ஹாரம், இதில் நம்ம பெண்டன்ட் வேணுன்னா கூட நம்ம இன்செர்ட் பண்ணி போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு டிசைன் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1350 plus shipping, 1350 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஷிப்பிங் பே பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரே அட்ரஸ்க்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரே ஷிப்பிங் பே பண்ணால் போதும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேஞ்சபிள் நெக் செட். இது வந்து ஃபுல் ஸ்டாக் இப்போ வந்துடுச்சு. ஸோ இது வந்து பேஸு, கம்மலோட பேஸு. அண்ட் உங்களுக்கு நெக் செட், நெக் செட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம என்னென்ன ஸ்டோன்ஸ் கலர்ஸ் வருது அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஃபுல் வந்து ப்ரிட்டியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Most most trending set in online. Rate வந்து உங்களுக்கு 1350 ரூபாய் plus shipping charge, 1350 plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் ஸ்டோன்ஸ் வருது. லைக் ஒரு peach colour, mint green and வந்து உங்களுக்கு ஒயிட்டு, அப்புறம் எமரால்டு அண்ட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலர்ஸ். இது எல்லாமே வந்து உங்களுக்கு நெக் செட்டுக்கும் வருது, ப்ளஸ் வந்து இயரிங்ஸ்க்குமே வருது. அண்ட் வந்து இந்த நெக் செட் வந்து உங்களுக்கு த்ரீ லேயரில் வருது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான நெக் செட். இந்த நெக் செட்டில் வந்து உங்களுக்கு காயினில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. வித் பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க்குமே வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது டிசைன்ஸ். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஜிம்காஸ். ஸோ ஜிம்காஸ்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் ஒர்க்கோட ரொம்ப ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. வித் பேர்ல்ஸ் ஹேங்கிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 rupees plus shipping charge. 650 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக் செட். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங் எக்ஸலண்ட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 650 plus shipping. And அடுத்துமே வந்து ஒரு super neck set, full white ஸ்டோன்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு லோட்டஸ், சாரி, ரோஸ் பேட்டர்ன்ஸில் வருது. ரொம்ப எலகென்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 750 rupees plus shipping charge. And இதுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு தோடுமே வருது. நல்ல ஒரு கிராண்ட் அழகாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒயிட்டில் ஒரு ஏடி லுக்கில், மீன் உங்களுக்கு அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் வருது. 750 rupees plus shipping. 750 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 plus shipping. சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பீகாக் செட், ஃபுல் செட் வந்து இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 999 rupees plus shipping charge. இதுவுமே அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். இல்லை ஷார்ட், நம்ம ஆல்ரெடி லாங் பார்த்துருப்போம். இதில் ஷார்ட்மே வந்துருச்சு. So 999 rupees plus shipping. இதில் வந்து உங்களுக்கு பீகாக் பெண்டன்ட் அண்ட் உங்களுக்கு செயின் ஃபுல்லாகவே இந்த பேட்டர்ன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 999 ப்ளஸ் ஷிப்பிங். 999 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 999 rupees plus shipping. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for watching. மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.